முதலாவது ஓபேத் ஏதோம் வீட்டிலே தேவனுடைய பெட்டி. ஒன்று நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிக்கின்ற பொழுது இந்த ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே தேவனுடைய பெட்டி எத்தனை மாதம் இருந்தது? மூன்று மாதம் இருந்தது. தேவனுடைய பெட்டி என்பது என்ன? நம்முடைய சரீரமே. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு அப்படின்னா, எனவே உன் வீட்டிலே ஆசீர்வாதம் பெற வேண்டுமானால் நீயும் ஓபேத் ஏதோமை போல தேவனுடைய குடும்பம், தேவனுடைய பெட்டி உன்னுடைய குடும்பத்திலே மூன்று மாதங்களிலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஓபேத் ஏதோம் என்ன செய்தான்? முதலாவது தேவனுடைய பெட்டியை காத்து கொண்டான். சொல்லுங்க, தேவனுடைய பெட்டியை. இரண்டாவது, அவன் தேவனுடைய பெட்டியை தேடினான், ஒவ்வொரு நாளும் தேடினான். மூன்றாவதாக தேவனுடைய பெட்டியை தொழுது கொண்டான். எனவே காக்கப்பட வேண்டிய தேவனுடைய பெட்டியை ஓபேத் காத்து கொண்டபடினாலே, அவன் மாத்திரமல்ல அவனுடைய குடும்பத்தோடு அவன் காத்து கொண்டபடினாலே கர்த்தருடைய வீட்டை ஆசீர்வதித்தார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் தியானித்தோம். கூடாரத்திலே பொன்னால் செய்த தூபகலசமும் பொற்கடுத்த பொதிக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கை கற்பலகையும் இருந்தன என்று சொல்லி கூடாரத்துக்குள்ளாக மூன்று விசேஷித்த பொருட்கள் இருந்தன என்று நாம் தியானித்தோம். இதான் சரீரமாகிய கூடாரம். இதுல மூணு இருக்குது. என்னன்னது? ஆவி, ஆத்துமா, சரீரம். அப்போ இந்த சரீரத்திலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம். இது என்ன பாத்திரங்க? இது முதல்ல என்ன பாத்திரமா இருந்தது? மண்ணாங்கட்டி மாப்பிள்ளைக்கு எலும்புருக்கி பொண்டாட்டி. மறந்துட்டீங்களா? நாங்களாம் யாருங்க? நீங்க யாரு? எலும்பு. ஆனா இந்த மண்ணும் எலும்பும் எதாக கர்த்தர் மாற்றுகிறார் தியானித்தோம்? பொற்பாத்திரமாக மாற்றுகிறார். அப்ப இந்த பொற்பாத்திரம் எப்பொழுது மாறும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை இந்த மன்னாவை உள்ளே வைக்க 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 இந்த மண்ணான சரீரம் பொற்பாத்திரமாக மாறும் என்று நாம் தியானித்தோம். இரண்டாவது, அந்த பொற்பா அந்த மன்னா இந்த சரீரத்துக்குள்ளாக ஆரோனுடைய தளிர்த்த கோல் ஆளுகை, உன்னுடைய அதிகாரங்கள், உன்னுடைய ஆளுகையை கர்த்தர் மறுபடியுமாக திரும்ப தருவார். மூன்றாவது கற்பலகைகள், தேவனுடைய வார்த்தை மோசேயின் மூலியமாக கட்டளைப்பட்ட பரிபூர்ணம் பத்தொன்பது பரிபூர்ணம் என்று தியானித்தோம். இவைகள் அனைத்தும் இருதயத்திலே வைக்க வேண்டிய தேவனுடைய வார்த்தை. முதலாவது வார்த்தை தியானித்தோம். இந்த மண்ணான சரீரத்திலே இருதயத்திலே தேவனுடைய வசனத்தை நாம் வைக்க வேண்டும். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக என்னை வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக என்னை வழி நடத்தும். ஓபேத் ஏதோம் வீட்டை ஆசீர்வதித்த தேவனுடைய வார்த்தை இந்த தேவனுடைய பெட்டிக்குள்ளாக நாங்களும் வைத்து இந்த மண்ணிலே இந்த எலும்பிலே நாங்கள் பொன்னாக விளங்க எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.